நாங்கள் தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும். அதே போன்று இறுதியாக அல்லாஹ்வினுடைய திருநாமங்களிலே உள்ள நான்கு விடயங்கள் தான் அல் அவ்வலு வல் ஆஹிரு வல்லாஹிரு வல் பாத்தினு. அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனிலே அதாவது ஒரே இடத்திலே இந்த நான்கு பெயர்களையும் நான்கு அதாவது ஒரே இடத்திலே ஒரு தடவையாக சொல்லுகின்றான். அதாவது ஹுவல் அவ்வலு வல்லாஹிரு வல் பாத்தினு வஹுவ பிகுல்லி ஷைஇன் அலீம். அவன்தான் அல்லாஹு தாலா, அதாவது ஆரம்பமானவன். அல் அவ்வலு என்று சொன்னால் ஆரம்பமானவன், அதே போன்று வல் ஆஹிரு என்று சொன்னால் இறுதியானவன், வல்லாஹிரு என்று சொன்னால் வெளிப்படையானவன், வல் பாத்தினு என்று சொன்னால் மறைவானவன் என்று சொல்லி அல்லாஹு தாலா இந்த நான்கு திருநாமங்களையும் திருமறை குர்ஆனிலே ஒரே இடத்திலே நான்கையும் தொடராக சொல்லி காட்டுகின்றான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த அல்லாஹ்வினுடைய திருநாமங்களை நம்முடைய மனதிலே ஏந்தி நம்முடைய பிரார்த்தனைகளின் போது அல்லாஹ்விடத்திலே நாங்கள் கேட்கின்ற போது இந்த அல்லாஹ்வினுடைய திருநாமங்களுடைய கருத்தை விளங்கியவர்களாக நாங்கள் அல்லாஹ்விடத்திலே கையேந்துவோமாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹு தாலா நம்முடைய துவாவை அங்கீகரிப்பவனாக இருக்கின்றான். எனவே வல்ல அல்லாஹு தாலா நம் அனைவருடைய நோன்பையும் நம் அனைவருடைய தொழுகையும் ஏற்றுக்கொண்டு நம்மளை இறுதி வரைக்கும் மூமினாக வாழ்ந்து மரணிப்பதற்கு அல்லாஹு தாலா அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.